ஒருத்தன் கோர்ட்ல கேஸ் போடுறான், அந்த தலையை சரி பண்ணி தாங்க அப்படின்னு கேஸ் போடுறான். அவர் ஜட்ஜு சொல்றாரு, டேய் நான்லாம் அதை சரி பண்ண முடியாது, ஏன்னா அது தொல்லியல் துறையில இருக்கு, அந்த கோயிலுங்கிறது தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட கோயில். அந்த தொல்லியல் துறை வந்து என்னத்துக்காண்டி இருக்குன்னா பழச அப்படியே பாதுகாக்கணும், அதுக்கு தலையெல்லாம் வைக்க முடியாது அப்படின்னு தொல்லியல் துறை சொல்லுது. அதனால நான் ஒன்றும் செய்ய முடியாது, வேணும்னா தலையை அவர் வே கொண்டு வரணும்னா போய் உங்க கடவுள்கிட்ட சொல்லு, வேணும்னா அவரே தலையை கொண்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு இவர் கிண்டலா சொல்ல, எங்க சனாதனத்தையாடா நீ கிண்டல் பண்ணிட்ட, சனாதனம் வாழ்க சனாதனம் வாழ்கன்னு சொல்லி செருப்பை கொண்டு ஜட்ஜை இப்படி பேசினியேன்னு சொல்லி ஜட்ஜை அடிக்கிறான். என்ன தைரியத்தில் அடிக்கிறான்? எந்த தைரியத்தில் இருக்கு? இது ஒரு வெக்கக்காடான செயல் இல்லையா? கடைசி தூண் ஜனநாயகத்தில் இருக்கக்கூடியது உச்ச நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் நடந்த இது இல்லையா? இது ஒரு சைடு நடக்குது. இன்னொன்னு வாங்க, மகாராஷ்டிரால பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது. அங்க இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் மாவட்டத்தில் பூனால சனீர்வார் வாடா என்கிற ஒரு கோட்டை இருக்கு அப்படிங்கிற ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்கு பக்கத்துல தர்கா இருக்கு. வழக்கமா ரொம்ப நாளா அங்கதான் எல்லாரும் கோயிலுக்கும் போறாங்க, தர்காவுக்கும் போவாங்க. அங்க போய் ரெண்டு பேர் பண்ணுவாங்க. ரெண்டு முஸ்லீம் பெண்கள் ரெண்டு பேர் போய் அந்த தர்கா போற வழியில மணியாச்சு, நம்ம அவங்களாம் ஐந்து தடவை தொழுவாங்கல்ல, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த தர்காவுக்கு வாசல்லையே பக்கத்துல கொஞ்சம் தள்ளி தர்காவுக்கு வாசல்லையே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தொழுகை நடத்தியிருக்காங்க. உடனே யாரு பண்ணா தெரியுமா? ரோட்ல போறவங்கிறவன் இல்ல, தொழுகை நடத்துற இடத்துல நீ வந்து அந்த இடத்துல தொழுகை நடந்துருச்சு, அது தீட்டுப்பட்டுருச்சு, அது கேவலம் அசிங்கம் அப்படின்னு சொல்லி மாட்டு சாணத்தை எடுத்து ஊத்தி அதை கழுவி விட்டுருக்காங்க. யார் கழுவுனா தெரியுமா? பிஜேபியினுடைய மாநிலங்களவையினுடைய எம்பி. யாரு எம்பி? அவர் பேர் மேதா குல்கர்னிங்கிற ஒருத்தர் போய் அவர் தலைமையில மாட்டு சாணத்தை ஊத்தி அந்த இடத்த கழுவி இருக்காங்க. எதனால? ரெண்டு பேர் உட்காந்து கடவுளை கும்பிட்டுட்டாங்களாம், அது வேற கடவுளாம். அதனால மாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வருதுல அந்த கோமியத்தை எடுத்து ஊத்தி கழுவி இருக்காங்க. இதுக்கு ஒரு போராட்டம், அந்த தர்காவை எடுத்துடணும்.